Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பாசிப்பருப்பை வச்சு செட்டிநாட்டு உக்காரை தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கிளாஸ் அளவு பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேங்க. இப்போ இதை இந்த பேனில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருக விட்டுறாமல் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சம் கலர் மாறணும், அவ்வளோதான். பாருங்கள், இப்போ நல்லா வறுபட்டு வந்துருச்சு, நல்லா வாசனை வந்துருச்சு, நல்லா கலரும் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ இதை நல்லா ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் ஒரு ரெண்டரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துடலாம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு மூணு விசில் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாங்க. பாசிப்பருப்பு வந்து நல்லா வெந்து வந்துருச்சுங்க. அடுத்ததாக ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கால் கப் அளவு ரவை சேர்த்துக்கலாம். இந்த நெய்யிலே நல்லா வறுத்து விடணும். இப்போ இந்த நெய்யிலே நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இந்த நெய்யிலேயே நல்லா வாசனை வர்ற அளவுக்கு இந்த ரவையை வறுத்து விடணும். பாருங்கள், ரவை வந்து நல்லா நிறம் மாறி வந்துருச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து விடணும். இப்போ அடுத்ததாக ஒரு அரை கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். அதையும் இது கூடவே இந்த நெய்யிலேயே நல்லா வறுத்து விடணும். பாருங்கள், தேங்காவும் நல்லா வறுபட்டுடுச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுபடணும். இப்போ அடுத்ததாக நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ அடுத்ததாக நான் எந்த கப்பால் பாசிப்பருப்பு எடுத்தனோ அதே கப்பால் ஒரு கப் அளவு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் வெல்லம் கூட சேர்த்து செய்யலாம். இப்போ இதுலேயே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியும் சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடணும். உங்களுக்கு ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு ஒரு கப் அளவு நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். கரெக்டான இனிப்பில் இருக்கும்.
இப்போ இது நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம சேர்த்த நெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வரும். பாருங்கள், இப்போ நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் ஒரு அரை கைப்பிடி அளவு உடச்சி வச்சு முந்திரி சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், சூப்பராக ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பரான சுவையான உக்காரை ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செய்கிறது ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி ஈஸியாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நான் செய்த இந்த ஸ்வீட் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.